இன்னைக்கு வந்து திருக்கழுகுன்றம் வரைக்கும் ஒரு ஃபங்க்ஷனுக்காக கிளம்பிட்டோங்க. காது குத்துற ஃபங்க்ஷன். காலையிலேருந்து கிளம்பு கிளம்புன்னு என்ன கிளப்பிட்டு அவங்க இன்னும் கிளம்பல. ஒரு வழியாக நான் கிளம்பிட்டேன். இப்போ வந்து இந்த பேகு எனக்கு பர்த்டேக்காக ராதாயா கிஃப்ட் பண்ணாங்க. சூப்பராக இருக்கா சொல்லுங்க? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து இந்த விளாக் தான் இருக்க போது ஃபுல்லாக திருக்கழுகுன்றம் ஒரு ஃபங்க்ஷனுக்காக போகிறோம். அழகான கிராமம், சூப்பராக இருக்கும் விளாகு. ஃபுல்லாக பார்த்து எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ சீக்கிரமாக குடுகுடுன்னு ஓடி போயிடலாம். காலையிலேருந்து நம்மளுக்கு எவ்வளோ வேலை இருக்கும். ஆ கிளம்பு கிளம்பு கிளம்புன்னு சொல்லிட்டு நம்மளை கிளப்பிட்டு எப்பவுமே இப்படி தான் பண்ணுவாங்க. கிளம்பி வந்து கார்கிட்ட நிற்போம்ல, அப்போ தான் காரில் தூசிலாம் தட்டிக்கிட்டு இருப்பாங்க. காரெல்லாம் அப்போ தான் துடைப்பாங்க. அதுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் பொறுமையாக வீட்டிலேருந்து வரலாம்ல, அதெல்லாம் எப்பவுமே செய்ய மாட்டாங்க.
எப்படி இன்னும் பொறுமையானா நடந்து வர்றதுக்கே அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகிடும். அப்படியா?
கீழே இருக்குங்க.
பாட்டி மாதிரி. ஆ, பாட்டி மாதிரி ஆகிடும். அப்படி தானே?
என்னது பாட்டி மாதிரி ஆயிடும்?
ஆமாம், நடந்து வர்றதுக்கு.
இல்லை, நான் நடந்து வந்து நின்னதுக்கு அப்புறம் தானே நீங்கள் வந்து டஸ்ட்லாம் தட்டுறீங்க. அதுக்கு நாங்கள் வீட்டில் கொஞ்ச நேரம் பொறுமையாக வந்து நேராக ஒய்ஃபு வந்தோடனே காரில் ஏறுற மாதிரி கூட்டு போனாலாம் கிடையாது. ஆ அந்த மாதிரி எப்படி கூட்டு போறது?
இன்னைக்கு எப்படி வந்த நீ?
அப்படிலாம் இல்லை, வந்து காத்துக்கிட்டு கடை, வந்து காத்துக்கிட்டு கடை கார் கிட்ட.
இன்னைக்கு எப்படி வந்த நீ? அதுக்கு மொத அதுக்கு ஆ? அதுக்கு முதல்ல பதில் சொல்லு. இன்னைக்கு எப்படி வந்த?
இன்னைக்கு அதிசயமா காலையில போயிட்டு தொடச்சி வச்சிட்டீங்க.
கரெக்டா சொல்லுமா.
ஆனா உண்மையா சொல்லி எப்பவுமே சொல்றேன், இவங்க வந்து கார் கத்திக்கிட்டே இருப்பாங்க.
காலையில.
ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம்னா ஃபங்க்ஷன் வீட்டுல இருக்கிறவங்க கூட போயிருக்க மாட்டாங்க.
ம்.
ஆனா நம்ம முன்னாடியே போய் உட்காந்துருவாங்க, கத்திக்கிட்டே இருப்பாங்க. இப்போ எந்த இடம் வந்திருக்கோம்?
இது வந்து ஏர்போர்ட்டு, மீனம்பாக்கம்.
ஏர்போர்ட் மெட்ரோ ட்ரெயின் தானே இது?
ஆமா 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 ஆமா.
மீனம்பாக்கம். ஒரு ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டோம்னு திட்டுறாங்க இவங்க. அது எப்படிலாம் இருக்கு பாருங்க.
ஃப்ளைட்டு நாங்கள் திருக்கழுக்குன்றத்துக்கு ஃப்ளைட்டுக்கு போகலான்னு போட்டோம்.
என்னது திருக்கழுக்குன்றத்துக்கு ஃப்ளைட்ல போலான்னு போனீங்க?
அது திருக்கழுக்குன்றத்துக்கு. ஆமா, பின்ன ஏர்போர்ட்டுக்கு
பாஸ்போர்ட் இருக்கா? பாஸ்போர்ட் இருக்கா?
பாஸ்போர்ட் தேவையில்லம்மா. ஏன் இதுக்கு திருக்கழுக்குன்றத்துக்கு பாஸ்போர்ட் தேவையில்ல.
ஓ, இங்கே தான் போகிறோம்ல நம்ம. ஓகே ஓகே, இன்டர்நேஷ்னல் போனால் தான் பாஸ்போர்ட் இல்லை.
ஆமா,
ஓகே ஓகே,
பாஸ்போர்ட் வந்து அங்க தேவையில்ல. நம்ம வந்து டொமஸ்டிக் போனாதான் கிடையாது.
டொமஸ்டிக் தானே. ஓகே ஓகே ஓகே.
அதனால திருக்கழுக்குன்றமே வந்து ஃப்ளைட்ல போலான்னு பார்த்தேன்.
ஆ,
கடைசியில் அதுக்கு தான் ஃப்ளைட்டு போகுது ஃப்ளைட்டு போகுதுன்னு நீ விட்டுட்ட.
திருக்கழுக்குன்றத்துக்கு ஃப்ளைட் விட்டுருக்காங்களாப்பா?
ஆமா ஆமா ஆமா
சரி சரி, சூப்பர். இந்த தகவல் எல்லாரும் இது பண்ணிக்கோங்க. திருக்கழுக்குன்றத்துக்கு ஃப்ளைட் விட்டுருக்காங்க.
ஆமா. அது என்னதுன்னா திருக்கழுகுன்றம்.
ஓகேவா?
அதுக்கு வந்து டொமஸ்டிக் ஏர்போர்ட் இருக்கு.
தாம்பரம் தாண்டி வந்துட்டோம்.
இதான் வந்து பழைய ஸ்டாண்டர்ட் மோட்டார் கம்பெனி தான், பழைய கம்பெனி. இப்போ வந்து ஸ்ரீராம் சிட்ஸ் ஆயிடுச்சு.
ஸ்ரீராம் சீட் ஆயிடுச்சு.
I T company, I T company.
ம்,
ம்.
தாம்பரம் தாண்டி வந்துட்டு இருக்கோங்க. பக்கத்தில் எங்கேயாவது வைக்காம தூரமாக வைக்கிறது கூட நல்லா தான் இருக்குது. ஜாலியாக கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு போகிற மாதிரி.
ஜாலியாக இருக்கும். ஏன்
என்ன ஒன்று சிக்னல் தான், அங்கங்கே சிக்னல் போட்டு நிறுத்திடுறாங்க வண்டி. ரெண்டு நாளாக ஒரே வாமிட்டு, தலைவலி. ஆனால் நான் இப்போ சாப்பிட்றது பாருங்க,
ம் லேஸ் பாக்கெட்டு
அதனால திட்டுறாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, எனக்கு வாய் நல்லா இல்லை.
சாப்பிட்றது லேஸ் பாக்கெட்டு.
நான் லேஸ்லாம் சாப்பிட மாட்டேன், உங்களுக்கே தெரியும் நான் எவ்வளோ ஹெல் ஹெல்த்தியாக சமைப்பேன், நான் சாப்பிட்டதில்லை.
அது ஒன்றா உண்மைதான். இதுவரைலாம் இதுவரைலாம் நான் பார்க்கல.
ஆனால் என்னோட எனக்கு வாய் அந்த மாதிரி இருக்குது. ஏதாவது புளிப்பாக சாப்பிட்ணும் அப்படி ரொம்ப வாமிட் எடுத்து எடுத்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் இது கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்ருக்கேன். அவங்களுக்கும் தான் கொடுத்தேன், அவங்களும் வாங்கி சாப்பிட்டுட்டு அதனால குறை சொல்கிறாங்க. இப்போ எங்கேப்பா வந்திருக்கோம் நம்ம?
மறைமலை நகர்.
மறைமலை நகர் வந்திருக்கோங்க.
ஆமாம், மறைமலை நகர்.
இந்த மாதிரி காரில் கூப்பிட்டு போனால் எவ்வளோ ஃபங்க்ஷனாக இருந்தாலும் ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். நம்மளை ஏதாவது பஸ்ஸில் ஏற்றி விட்டுடுறாங்க. வெயிலில் அடிக்கிற வெயிலுக்கு கஷ்டமாக இருக்குது. இன்றைக்குமே மூடு இல்லை அவங்களுக்குமே. இப்போ தான் உடம்பு சரியாச்சு. எனக்கு ரெண்டு நாளாக எனக்கு உடம்பு சரியில்லை,
இன்னைக்கு மோஸ்ட்லி இன்னைக்கு வந்திருக்க முடியாது. காலையில நான் நாலு மணிக்கு கிளம்பி போயிட்டேன்.
வந்திருக்கவே முடியாது, என்னால் எந்திரிக்கவே முடியல. ஆனாலுமே சரி, இந்த ஃபங்க்ஷன் முக்கியமான ஃபங்க்ஷன், அவங்க தங்கச்சியோட பே பேரனாப்பா, ஸோ அதனால போயே ஆகணும்.
காலையில டியூட்டி போயிட்டு வந்துட்டு தான் வரேன். இப்போ
காலையில் அவங்க டியூட்டி போயிட்டு திரும்பி வந்து அப்புறம் என்னை கூட்டிகிட்டு வராங்க. ஸோ அதனால சேர்ந்து போனால் அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக தெரியாது, ஜாலியாக தாங்க இருக்குது. ஒன்று அவங்கள ஓட்டிக்கிட்டே வருவேன், ஒழுங்கா பார்த்து போங்க பார்த்து போங்க, ஆ அங்கே பைக்கு, இங்கே கார் வருது, இங்கே ஆட்டோ பாருங்க, ஆ சைடில் டூ வீலரு, இந்த பக்கம் திருப்புங்க அப்படின்னு நான் ஓட்டுற மாதிரியே சொல்லிட்டு வருவேன்.
மிரட்டுறது
அதான் ஒன்று.
எல்லாமே உனக்கு வேணும்.
ஏன்னா என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா சிக்னல் வந்துச்சு. டூ வீலர் வந்து ஓட்ட கற்றுக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும், முன்னாடினா எப்போ என்னப்பா கல்யாணம் ஆகிட்டு ஒரு டூ ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே கற்றுக்கிட்டேன்லப்பா.
ஒரு வருஷமே
ஒரு வருஷமே கல்யாணம் ஆகிட்டு ஒரு வருஷத்துலேயே டூ வீலர் ஓட்ட கற்றுக்கிட்டேன்.
காரும் தான்.
காரும் தான். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே டூ வீலர் ஓட்டிகிட்டு இருக்கேன். அதனால என்ன பண்ணுறாங்கன்னா எந்த வேலையுமே எனக்கு ஹெல்ப் செய்யறதில்ல. கேட்டால் வண்டி இருக்குது, உனக்கு வண்டி வாங்கி வச்சுருக்கேன், அதுக்கு மேலே என்ன வண்டி எடுத்துகிட்டு போ அப்படி சொல்லிட்டு எவ்வளோ லாங்காக இருந்தாலும் வண்டி எடுத்துகிட்டு போக விட்டுடுறாங்க. ஸோ அதனாலேயே மறுபடியும் காரை வந்து காரை ஓட்டி கற்றுக்கிட்டு லைசன்ஸ்லாம் வாங்கிட்டேன். ஆனால் திரும்பியும் கார் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன்னா எந்த ஃபங்க்ஷன் எந்த ஊரில் நடந்தாலும் அதான் கார் ஓட்ட தெரியும்ல எடுத்துகிட்டு போ அப்படி சொல்லிடுவாங்க, நம்மளையே ஓட விடுவாங்க. ஸோ அதனாலேயே கொஞ்சம் கார் ஓட்டணுன்னா கொஞ்சம் யோசனையாக இருக்கும், நம்ம கூட எங்கேயுமே வரமாட்டாங்களே அப்படின்றதுனால.
இல்லை இல்லை கேக்குதான்னு தெரியல, அதுக்கு தான் ஃபோன் பண்ணேன். நாங்கள் நீ காரை போட்டோல்ல, நீ காட்டு கார் ஃபோட்டோ போட்டல, இனோவா ஃபோட்டோ. ஓ, எனக்கு தான் கார் வாங்க போறாங்களா, எனக்கு தான் கார் வாங்க போறீங்களான்னு கேட்குறாங்க.
ஆமா, நான் சொல்லியிருந்தேன்ல வண்டி வேணும்னு சொல்லியிருந்தாங்கன்ட்டு.
ஒரு அஞ்சு லட்ச ரூபா எடுத்து சொல்லுங்க, எடுத்து முடிச்சிடலாம்.
ஆமா, நீ அந்த வண்டி சின்ன வண்டியில அதான் சொல்லி வச்சிருந்தேன். செல்வம் தாம்மா சொல்லியிருக்காப்ல, அந்த வண்டி கிடைக்கும் போது உடனே நான் முடிச்சு தரேன்னு சொல்லியிருக்காப்லன்னு சொன்னேன். அதுதான் இப்போ நீ செல்வன் சொன்னாப்லையே, அவர் தானே ஃபோன்ல இருக்காரு. உடனே எனக்கா எனக்கா எனக்கான்றாங்க அந்த காரை பார்த்துட்டு.
சரி, இனோவா வருமா சின்ன வண்டி வேணுமா?
சின்ன வண்டி.
ஆ, அது இருக்கு. அந்த வண்டி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ஆ ஆ சீக்கிரமா, ஆமா சீக்கிரமா சொல்ல சொல்றாங்க அந்த அம்மா.
சீக்கிரமா அதை சொல்லுங்கண்ணா, சீக்கிரமா சொல்லுங்கண்ணா.
அது டீ போட இருக்கு, பரவாயில்லையா?
அது இல்ல, நம்ம அவங்க இது பக்கத்துல அன்னைக்கு பார்த்தோமே செவர்லெட்டு.
ஓ, சவர்லெட்டா? அது ஓகே, அது ஒரு
ஆ
கார் வாங்க போறாங்களாம் எனக்கு.
அறுபது எழுபது ரூபாய்க்கு வச்சுக்கலாம்.
பில்டப் பார்க்கலாம்.
ஆமா, அதுதான் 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 வேணுமா, அதை பத்தி சொல்லியிருந்தேன் பாரு. அதனால இப்ப கேக்குறாங்க. நான் போட்டோ போட்ட உடனே அவர் தானே போட்டோ பேசுறாரு, செல்வனம் தானே பேசுறாரு, காரை பத்தி கார் போட்டோலாம் அமைச்சிருக்காருன்னு சொன்னேன்.
இல்ல, அவங்க இன்னும் கொடுக்கலையா? இன்னும் கொடுக்கல. ஒரு ரெண்டு மாசம் வெயிட் பண்ண சொல்றாரு. வாங்கி அதை கொடுத்து முடிச்சா நம்மளும் எடுத்துக்கலாமே. வண்டி சூப்பரா இருக்கு.
ஓகே ஓகே ஓகே, சரி சரி.
அப்ப எனக்கு கார் ரெடி தானே?
அக்காவுக்கு வாங்கி கொடுத்துட்டா அக்கா எங்கேயாவது ஊட்டி போயிட்டு இருப்பாங்க.
அதான் இப்போ வீடியோல சொல்லினுக்குறாங்க அவங்க. ஆமா.
சரி சரி, எனக்கு சொன்னேன் அன்னைக்கு கூட கேட்டேன்.
ம்.
ஒரு ஆளுங்க பசங்க எல்லாம் தெளிவா கத்துக்கிட்டாங்க. நானே வளர்த்துருவாங்க.
கார் ரெடி நம்மளுக்கு.
திருத்தத்துக்கு இடம் இல்லாம தான் அங்கேயும் இங்கேயும் இருக்கு.
செங்கல்பட்டு டோல்கேட் இங்கே தான்ப்பா எல்லாமே விற்பாங்க பழம்லாம்.
மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா?
இங்கே பாருங்க, நாகப்பழம், அண்ணாச்சி பழம் எல்லாமே. ஆ வாங்கலாமா? வந்துட்டோம்.
எல்லாம் மறக்க முடியாத ஊர் இல்லையா?
ஆமாம், செங்கல்பட்டு. ஆமாம்,
எங்களுக்கெல்லாம் மறக்க முடியாத ஊர் அதெல்லாம் செங்கல்பட்டு.
செங்கல்பட்டு உள்ள ஊருக்குள்ளே வந்தாச்சு செங்கல்பட்டு.
நேரம் ராஜி இல்லை.
அவங்க தங்கச்சியோட ஊர்.
ம்.
அவங்க தங்கச்சி ஊர். நீங்கள் கேட்ட ஐட்டம்லாம் இங்கே இருக்குது.
என்ன ஐட்டம்?
வெஜ்ஜா வெஜ்ஜா நீங்கல்ல, பிரியாணி இல்லை, வெஜ்ஜா வெஜ்ஜா அப்படி சொன்னீங்கல்ல.
பிரியாணியா? ஆ, அது எதுக்குமா, நமக்கு எது இருந்தாலும் ஓகே தானே.
ம்
நம்ம கேட்கறது தான் அப்படி. நம்ம என்ன சாப்பிடவா போகிறோம்?
ம் ஆமாம்
நம்ம என்ன சாப்பிடவா போகிறோம்?
ஆமாம், சாப்பிடவா போகிறோம்.
நம்ம என்ன சாப்பிடவா போகிறோம்?
ம்
இல்லையே. ஆனால் சாப்பிட தான் போகிறோம்.
இப்போ நம்ம அந்த உங்கள் தங்கச்சி வீடு அந்த அதெல்லாம் தாண்டி தானே போவோம்.
கரெக்டா?
அந்த
அதுக்கு முன்னாடியே திரும்ப
கன்னி கோயில்லாம் வருமே, அதுக்கெல்லாம் முன்னாடியே வந்துருவோமா?
அதெல்லாம் அதை அதுக்கு முன்னாடியே
ஆ செங்கல்பட்டுலேருந்து எவ்வளோ தூரம்ப்பா திருக்கழுக்குன்றம்?
திருக்கழுக்குன்றம் கரெக்டாக பதினஞ்சு கிலோமீட்டர், பன்னெண்டு கிலோமீட்டர்.
ம் ம் இதாங்க ஊர் சைடு.
செங்கல்பட்டு டு காஞ்சிபுரம், சி செங்கல்பட்டு டு திருக்கழுக்குன்றம் போகிற வழி இப்போ
இதான் ஊர் சைடு. அதாவது கிராமம்னா கிராமத்து சைடு வந்தால் தான் இந்த புல்வெளியெல்லாம் பார்க்க முடியுது. கல்பாக்கம் பஸ் போயிட்டு இருக்கு முன்னாடி.
இதெல்லாம். ஆமாம், கல்பாக்கம் தெரியுமா? கல்பாக்கம் யாருக்கெல்லாம் தெரியும்? அனல்மின் நிலையம்.
அழகா இருக்குல்ல? இவ்வளோ நேரம் செம்ம டிராஃபிக்ல வந்தோம்.
ம் ம்
இப்போதான் ரோடு பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு.
இந்த மாதிரி ரெண்டு சைடு யாருக்கெல்லாம் பிடிக்கும்? எனக்கு பிடிக்கும். அதுவும் இந்த கொடைக்கானல்லாம் போகும்போது இப்படிதான் இருக்கும். ரெண்டு சைடு மரம், நடுவுல நம்ம ரோடு. சூப்பரா இருக்கு, அமைதியா இருக்கும்.
இது சென்னையிலேருந்து கரெக்டாக ஒரு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர். இங்கே தான் இல்லை, எல்லா இடத்துலையும் இருக்குது ஃப்ரீ பஸ்.
ஆனா எங்க அம்மா வீட்டுக்கு மட்டும் ஏன்பா இல்ல?
ஏன் இல்லை ஃப்ரீ பஸ் இருக்கு?
கிடையாது, செம்மஞ்சேரி வரைக்கும் தான் இருக்கு.
ம்
கிடையாதுப்பா.
இருக்குமா இருக்குமா.
அட நான் தானே போறேன் பஸ்ல, நீங்க போறீங்க, நீங்க கார் எடுத்துட்டு போறீங்க, உங்களுக்கு என்ன தெரியும்? இருக்குமாவா?
ஆமா, அதே மாதிரி இங்க வந்து இந்த திருக்கழுக்குன்றத்துல தான் வந்து ஒரு ஃபேமர் எல்லாரையும் நெஞ்சை நெஞ்சை உருக்குற மாதிரி பண்ண ஒரு செயல் வந்து ஒரு பெரிய விஷயம்.
கார் எடுத்துட்டு போறவங்களுக்குலாம் என்ன தெரியும்? கார் எடுத்துட்டு போறவங்களுக்கு என்ன தெரியும்? நீங்களே சொல்லுங்க.
இதயேந்திரன் கேள்விப்பட்டீங்களா? இதயேந்திரன், அந்த தம்பி பேரு இதயேந்திரன். அவங்க அப்பா அம்மா வந்து டாக்டர். அவங்க வந்து அவங்க பையன் வந்து ஆக்சிடென்ட்ல கோமா ஸ்டேஜ் போயிட்டாப்ல. அதனால வந்து அவங்க உடல் உறுப்பு எல்லாத்தையுமே அவங்க வந்து தானம் தர்மம் பண்றாங்க.
ஆமா, இந்த இடம் தான்.
இந்த ஊர் தான் அது திருக்கழுக்குன்றம். அதனாலேயே வந்து அந்த தெரு பேரே நகரே வந்து இதயேந்திரன் நகர், இதயேந்திரன் தெருன்னு பேரே வச்சிருக்காங்க.
இங்க ஒரு கீரைப்பாக்கம் இருக்குப்பா.
ஆமா, இது கீரைப்பாக்கம் இருக்க முடியாது. அந்த ஊர் தான் இங்க திருக்கழுக்குன்றம்.
நிறைய கதை வச்சிருக்காங்க இந்த மாதிரி சொல்லுவாங்க.
நிறைய கதை இல்ல, அது வந்து உண்மையான நடந்தது.
இதெல்லாம் வந்து உண்மை சம்பவம்.
ஆமா, ஏன்னா அந்த ஒரே ஒரு பையன் அவங்களுக்கு, அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே மருத்துவர். அவங்க அதனால வந்து அவங்க பிழைக்க முடியாதுன்னு தெரிஞ்சிச்சு. அதனால வந்து எல்லாத்தையும் அவங்க முதல்ல ஹார்ட் டொனேட் பண்ணாங்க. பையன் இதயம் வந்து டொனேட் பண்ணாங்க.
அழகா இருக்குப்பா, அப்பா செம்மையா இருக்குப்பா.
ம்
வாவ், இந்த சைடு இந்த பக்கம் பாருங்களேன், சூப்பரா இருக்கு.
அந்த மாதிரி வந்து ஆமா, அந்த மாதிரி வந்து இதயேந்திரனால அதே மாதிரி இதயத்துக்கு ஏத்த மாதிரி கிரீனிஷா இருக்குது பாருங்க இந்த ஊரு. இதுல வந்து எங்க தங்க அத்தை வீடும் இருக்கு இங்க. நல்லா இருக்கும். இப்பதான் வந்து பயங்கர இதுவா இருக்கு, செழிப்பா இருக்கு.
சூப்பரா இருக்கு. இங்கெல்லாம் வீடு கட்டிட்டு வந்தா அழகா இருக்கும். எங்க இங்கெல்லாம் ஒரு இடம் கூட வாங்க மாட்டீங்க. என்னத்த சொல்ல. வந்துட்டோம். ஆனா எங்களுக்கு வழியெல்லாம் தெரியல. வழி தெரியாம இந்த கூகுள் அங்கிள் இருக்காங்கல்ல, கூகுள் அங்கிள், அந்த கூகுள் அங்கிள் நிறைய டைம் தப்பா தான் காட்டுவாங்க. ஆனா கூகுள் அங்கிள்கிட்ட கேட்டுட்டு
இல்ல இல்ல, அங்க இது டென்ட் தெரியுது.
இங்க பாருங்க, அந்த கூகுள் அங்கிள்கிட்ட கேட்டுக்கிட்டு மலையடி ஓரமா கூட்டு போறாங்க. வயல்லாம் இருக்கு இங்க.
இங்க இருந்து பார்த்தா டென்ட் தெரியும்னு சொன்னாங்க.
ஆ டென்ட்டு கொட்டா தெரியும்னு சொன்னாங்களாம். ஸோ அதனால அதை வச்சுட்டு இப்போ ரெண்டு ரோடு பிரியுதா?
ஆமா,
இல்லை, ஒரே ரோடு தான்.
ரெண்டு ரோடு பிரியல, அது ஒரு ரோடு தான் பிரியுது.
ஒரே ரோடு. ஐயோ ரோடு.
ஏரிக்கரை ஓரம், ஏரிக்கரை பூங்காற்றே நீ போற வழி தென்கிழக்கோ, தென்கிழக்கு வாசமல்லி உன்னை தேடி வர தூது சொல்லு,
ஆமா, போற வழி தென்கிழக்கோ. செம்பருத்தி போ. ஒரு தூது தூது சொல்லு,
ஏரிக்கர பூ, ஆ அதோ போட்டிருக்கு பாரு டென்ட்.
எங்கப்பா?
அதை பாரு அதை பாரு அதை பாரு, ஏரிக்கர பூங்கா
அம்மா பா.
அதை போட்டிருக்கு பாரு. நீ போற வழி தென்கிழக்கோ.
ஆமாப்பா, இங்க ஃபுல்லா கார் நிக்குதுப்பா.
அங்க பாரு காரே எல்லாம் நிக்கிதே, உனக்கு ஏத்த மாதிரி இடம் தான் இருக்கே, அமைஞ்சிருக்கே.
சூப்பரா இருக்குல்லப்பா வயலு.
இங்க பாரு, ஆமா புல்வெளியே படுத்து வீடியோ எடுத்து போட்டுக்கோ. இங்க பாரு, சின்ன ஒரு கிராமம், எவ்வளோ காரு வந்து நிக்கிது. திருக்கழுகுன்றம்.
டென்ட்டே காணுமேப்பா.
அதோ உள்ள பாரு டென்ட் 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 அதோ இருக்கு பாரு டென்ட்.
கார்
ம்
கார் மட்டும் தான் இங்க நிறுத்து நிக்குது. எந்த டென்ட்டோ போங்க.
ஆமா சரி, நீ இறங்கி போயிட்டே இரு.
சரி ஓகே.
ஓகே.
ஏய் கூட வைப் பண்ணுங்க, அப்பதான் ஆடா. கையில வச்சு ஆட்டு ஆட்டுங்க.
காது குத்தி முடித்ததுக்கு அப்புறமா போயிட்டு சாமி பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப ஒரு சின்ன அழகான கோவில், வயலுக்கு நடுவில் இருந்துச்சுங்க. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த கற்பூர கட்டியெல்லாம் எரிய வைக்காமல் வச்சுருக்காங்க. எத்தனை பொங்கல் வச்சுருக்காங்க பாருங்கள் சுற்றி. காது குத்தி முடித்ததுக்கப்புறமா இந்த கற்பூரத்தெல்லாம் எரிய விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ரொம்பவே ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு இந்த இடம். இந்த கோவிலே பார்த்திங்கன்னா தனியாக ஒரு அழகான கிராமத்துள்ள இருந்துச்சு. ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். சரி, நான் எனக்கு ஹைட்டு எட்டலப்பா.
ஹைட் எட்டலையா? ஆ
ஃபங்க்ஷன்லாம் முடிச்சாச்சுங்க. முடிச்சுட்டு வந்துட்டோம், வீட்டுக்கு கிளம்புறோம். அங்கே பாருங்க திருக்கழுகுன்றம் மலை, அதுக்கு மேலே கோவில் தெரியுது.
ஆ ம்
ஜூம் பண்ணி
ஜூம் பண்ணவா?
திருக்கழுகுன்றம் மலை, அந்த மலையை சுற்றி எத்தனை கோயில் இருக்கு. இங்கே நிறைய கோவில் இருக்கு திருக்கழுக்குன்றத்துல.
ஆமாம், திருக்கழுக்குன்றம் இதுதான் வந்து
ஆ வயல் சுற்றி வயல், வயலுக்கு நடுவில் தான்.
கழுகு வந்து கரெக்டாக டெய்லி பன்னெண்டு மணிக்கு வந்து சாப்பிடுவாங்க. அதுதான் கழுகுன்றம்னு பேர்.
ம்
அதுக்கு தான் வந்து திருக்கழுகுன்றம். ஓகே, ஆமாம், இப்போ கிளம்பிட்டோம்.
இப்போ வீட்டுக்கு போகிறோம். பாய்.
பாய்.